ஓப்பன் பண்ணுறோம்.
ஆ.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருக்கின்ற சிற்றுண்டி சாலையில் பழுதடைந்த ஜோக்கெட்கள் விற்கப்பட்டதால் அதிர்ச்சி நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த சிற்றுண்டி சாலை மீது சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக மட்டக்களப்பை சேர்ந்த நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தவிர பிள்ளையான் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அவர் விடுதலை செய்யப்படுவாரா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள் செல்லலாம். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அமைந்திருக்கின்ற சிற்றுண்டி சாலையில் அங்கு சென்ற நோயாளர்கள் மற்றும் நோயாளர்களை பார்வையிட சென்றவர்கள் அல்லது நோயாளர்களை அழைத்து சென்றவர்கள் அங்கிருக்கின்ற சிற்றுண்டி சாலையில் சில பொருட்களை வாங்கியிருக்கின்றார்கள். அப்போது அந்த அப்போது அங்கே இருந்த ஜோக்கெட் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக சுகாதார பரிசோதகர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கடந்த பதினான்காம் தேதி குறித்த சிற்றுண்டி சாலைக்கு சென்ற சுகாதார பரிசோதகர்கள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அங்கிருந்த ஜோக்கெட் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த ஜோக்கெட்டின் திகதி காலாவதி ஆகவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த ஜோக்கெட் பழுதடைந்திருக்கின்றது. ஒருவேளை குளிர்சாதன பெட்டியை தொடர்ந்து இயக்காமையால் இவ்வாறு பழுது ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அது தவிர குறித்த சிற்றுண்டி சாலையில் சில சுகாதார நடைமுறைகள் மீறப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. அந்த வகையில் குறித்த சிற்றுண்டி சாலையில் இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில், அது தவிர பழுதடைந்த ஜோக்கெட்கள் மீட்கப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக சரியான நடவடிக்கையினை வைத்தியசாலை நிர்வாகமும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அதாவது வைத்தியசாலையில் நோயாளர்கள் அங்கு சென்று பொருட்களை வாங்குவார்கள். அதை தவிர நோயாளர்களை அழைத்துச் செல்பவர்கள் பொருட்களை வாங்குவார்கள், நோயாளர்களை பார்வையிடுபவர்கள் பொருட்களை வாங்குவார்கள். அதை விட எல்லாம் முக்கியம், நோய் சிறு பிள்ளைகள் அங்கு நோய்வாய்ப்பட்டிருக்கின்றவர்கள் அனைவருமே அங்குதான் பொருட்களை வாங்குவார்கள். அப்படி வாங்குகின்ற போது உணவு பண்டங்கள் சரியான சுகாதார நடைமுறையில் இல்லாவிட்டால் அது அவர்களுக்கு இன்னுமே நோயை அதிகரிக்கின்ற வகையில் மாறிவிடும். இந்த நிலையில் வைத்தியசாலையில் இருக்கின்ற சிற்றுண்டிச்சாலை எவ்வாறு இப்படி நடக்கின்றது என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பியிருக்கிறார்கள். அது தவிர இந்த செய்தி வெளியிலே வராமல் மிகவும் கவனமாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த செய்தி தற்பொழுது எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகையால் இது தொடர்பான அடுத்த கட்ட சரியான நடவடிக்கையினை குறித்த வைத்தியசாலையும் மேற்கொள்ள வேண்டும். வைத்தியசாலையும் பொறுப்பான முறையில் சிற்றுண்டிச்சாலை இயங்குகின்றதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதையும் பலர் கூறி வருகின்றார்கள். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் திருட்டில் ஈடுபட்ட மட்டக்களப்பை சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மண்டைதீவு பகுதியிலே முதியவர் ஒருவரை மட்டக்களப்பிலிருந்து வந்த நபர் ஒருவர் அவரை பராமரித்து வந்திருக்கின்றார். சம்பளத்தின் அடிப்படையில் அவர் வேலைக்கு அமர்த்தப்பட்ட நிலையிலே இவ்வாறு முதியவரை பராமரித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் குறித்த முதியவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்து விட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த முதியவரின் வீட்டில் இருந்த தங்க நகைகள், வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் இலங்கை நாணயங்களை நேற்றைய தினம் குறித்த மட்டக்களப்பைச் சேர்ந்த நபர் திருடியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மூன்றரை பவுன் தங்க நகைகள், மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இலங்கை நாணயங்கள், அதை தவிர எழுநூறு பிரான்ஸ் யூரோக்கள் இவ்வாறு குறித்த நபரால் திருடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பாக ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு வழங்கப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் முதலமைச்சர் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் சட்டத்தரணிகள் ஊடாக உயர் நீதிமன்றத்திலே மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கின்றார். அதாவது அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றினை இவ்வாறு தாக்கல் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. பேராசிரியர் கடத்தப்பட்டமை தொடர்பாக கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இது தொடர்பாக தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாக தீர்ப்பளிக்க கோரிய இவ்வாறு உயர்நீதிமன்றத்தில் அவர் மனு தாக்கல் செய்திருக்கின்றார். இதிலே அடுத்தது என்ன நடக்கும் என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. பிள்ளையான் அவர்கள் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் பிள்ளையானை சுற்றி பல சர்ச்சைகள் எழுந்து வந்தது. கிட்டத்தட்ட அனுர அரசாங்கத்தை கடந்த காலத்தில் காப்பாற்றியது பிள்ளையான் என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வாறு அது நடந்ததுன்னு சொன்னால், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான தகவல்களை இந்த ஈஸ்டர், அதாவது கடந்த ஈஸ்டர் தினத்தில் வெளிப்படுத்துவோம், அந்த ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை வெளிப்படுத்துவோம் என்று அனுர அரசு கூறிய நிலையிலே பிள்ளையானை வைத்து அப்போது பிள்ளையான் தான் இதற்கு காரணமாக இருந்தார், அவர் வாய் திறந்து விட்டார், அவர் கையை காட்டி விட்டார், அவர் காலை தூக்கி விட்டார் என்றெல்லாம் பல அறிக்கைகளை தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அந்த இட நேரத்திலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதி கிடைத்து விட்டது என்பது போல. அதுக்கு பிறகு அந்த இடத்தை கடந்தவுடன் அதை மெல்ல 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 அப்படியே விட்டு விட்டார்கள். தற்பொழுது பிள்ளையான் அடிப்படை மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பாக ஒரு மனு தாக்கல் செய்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே பிள்ளையான் பயங்கரவாத தடுத்தங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை வைத்துத்தான் அடுத்த கட்டமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விவரங்களை வெளியிட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல கருத்துக்கள் கூறப்பட்டு வந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது என்று திருச்சபைகளை சொல்லுகின்ற அளவிற்கு அந்த அளவிற்கு செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தது. உண்மையிலே பிள்ளையானுக்கும் இதற்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டதன் பின்னரே தெரியும். ஆனால் ஆசாத் மௌலானா போன்றவர்கள் பிள்ளையான மீது சம்பந்தப்பட்டதாக வாக்குமூலம் வழங்குகின்ற போது, அதாவது சணல் ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது கடந்த காலத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இதனை கடந்ததிலே பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் கோட்டபய ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படுவார் என்கின்ற தகவலும் கசிந்ததாக ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் இந்த ஈஸ்டர் தினத்தை தாண்டியவுடன் அனைத்து செய்திகளுமே நீர்த்து போய்விட்டது. ஆகவே அதனை வைத்து அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சிக்கலை தேசிய மக்கள் சக்தி கடந்து விட்டது, அதற்கு பிள்ளையான் உதவி இருக்கின்றார் என்பதைத்தான் இதனூடாக பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் போன சம்பவம் தொடர்பாக அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்படுமா? இவ்வாறு பல கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
இந்த டேமேஜ் ஆகும். ஆ ஓப்பன் பண்ணுறோம்.
ஆ.
இல்லைம்மா, பழுதா போயிடுச்சு.
இது அப்படிங்க.
குமாரண்ணே.
மற்ற அப்படி கேமரா வந்து வந்துடுங்க. இந்த டேமேஜ் ஆகும். ஆ ஓப்பன் பண்ணுறோம்.
இல்லைம்மா, பழுதா போயிடுச்சு.
இது அப்படிங்க.